ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதர் ஜெய் குரு பரசலாம் நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம கடக ராசிக்கு ஆவணி மாத ராசி பலன்கள் பார்க்க போகிறோம் இந்த ஆவணி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மாலை ஏழு நாற்பத்தி நாலுக்கு இந்த ஆவணி மாதம் பூராட நட்சத்திரம் தனுசு ராசி துவாதசி திதியில் இந்த ஆவணி மாதம் பிறக்குது இந்த ஆவணி மாதத்துக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயரும் உண்டு இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் என்றைக்கு அப்படின்னா ஆகஸ்ட் வந்து இருபது இருபத்தி ஒன்று வந்து சந்திராஷ்டம நாட்கள் இந்த நாட்களில் அதே மாதிரி செப்டம்பர் பதினாறாம் தேதி வந்து சந்திராஷ்டமம் அதாவது ஆகஸ்ட் இருபது இருபத்தி ஒன்று செப்டம்பர் பதினாறு இந்த மூணு நாட்கள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் வருது ஆவணி மாதத்தில் இந்த நாட்களில் வந்து நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணம் பண்ணுறது புதிய முயற்சிகள் எடுக்கிறது இதெல்லாமே வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது சப்போஸ் நீங்கள் வந்து அர்ஜெண்ட்டாக வேறு வழியே இல்லை ஒரு புதிய விஷயம் விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு ரெண்டு தீபம் அதே மாதிரி வாசனை நிறைந்த வெள்ளை நிற பூக்களை இதை வந்து அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்களோட விஷயத்த ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க அதே மாதிரி லக்கி டேட்டு கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாசத்துல உங்களுக்கு வந்து லக்கி டேட் என்ன அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதே மாதிரி செப்டம்பர் வந்து ரெண்டாம் தேதி பதினொன்றாம் தேதி இந்த நாட்கள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்களாக இருக்குது அதே மாதிரி அதிர்ஷ்டமான கலர் என்ன லக்கி கலர் என்ன அப்படின்னா ஆலிவ் க்ரீனு அப்புறம் வந்து லைட் சாண்டல்னு சொல்கிறோம் இல்லையா அந்த கலரு எல்லோ கலர் இது மூணுமே வந்து உங்களுக்கு நல்ல லக்கி கலரு நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகும்போது முக்கியமான விஷயங்களுக்காக போகிறீங்க அப்படின்னா இந்த கலரில் ட்ரெஸ் போட்டுட்டு போகிறது அல்லது கட்சிஃபியாவது இந்த கலரில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது அது இன்னும் உங்களுக்கு பலமான விஷயங்களை கொடுக்கும் இந்த ஆவணி மாதத்தில் வந்து கடக ராசி பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது தொழில் ரீதியாக லாபங்கள் உண்டு பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கார் உங்களுக்கு செவ்வாய் பத்தாம் அதிபதியாக இருக்கார் பதினொன்றாம் இடத்துல இருக்கார் அது வந்து தொழில் ரீதியாக நல்ல லாபங்கள் நிறைய இன்கம் ரெண்டாம் அதிபதி சூரியன் ரெண்டில் ஆட்சி பெற்றிருக்காரு அது இன்னும் கூடுதல் பலன்கள் இவ்வளோ நாளாக இருந்த கஷ்டங்கள் அதாவது அஷ்டமத்து சனியில் வந்து நிறைய கஷ்டங்கள் தான் உங்களுக்கு இருக்கும் அஷ்டமத்து சனி கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்து சனிங்கிறதுனால நிறைய பேர் வந்து ராசி பலனே பார்த்துருக்க மாட்டிங்க ஏன்னா அந்தளவுக்கு வந்து வந்து நிறைய பிரச்சனைகள் ப்ராப்ளங்கள் விரக்தியும் உச்சத்துக்கு போயிருப்பீங்க ஆனால் இந்த சனி வக்ரங்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸு ப்ளஸ் குருவும் வந்து நல்ல பொசிஷனில் இருக்கார் அது போக உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி பத்தாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு இப்போ இந்த மாதம் பதினொன்னில் இருக்கார் சூரியன் வந்து ரெண்டில் இருக்கார் இது ஒரு அதிர்ஷ்டகரமான மாதம்தான் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இது அதிர்ஷ்டமான மாதம் தான் உங்களுக்கு தொழில் மூலியமாக நல்ல லாபமும் நிரந்தர வருமானமும் உறுதியாக இந்த ஆவணி மாதத்துல உண்டு தொழில் ரீதியாக வந்து நீங்கள் புது புது முயற்சிகள் எடுக்கிறது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் இவ்வளோ நாளாக இந்த தேங்கி கிடந்த விஷயங்கள் பிரச்சனையில் இருந்தது எல்லாமே சால்வ் ஆகி நல்ல லாபம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல லாபம் உண்டு அதே மாதிரி அதிர்ஷ்டமும் உண்டு திடீர் ஒரு அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க இந்த இதெல்லாம் நமக்கு கிடைக்குமான்னு நினச்சிருப்பீங்க ஒரு சிலர் வந்து இந்த தொழில் இதே கடன் வாங்கியிருந்தாலும் அந்த கடன்லாம் வந்து சால்வ் ஆகிறது ஏதோ ஒரு பார்ட்னர்ஷிப் மூலியமாகவோ அல்லது பேங்க்கில் லோனே தள்ளுபடி ஆகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஆவணி மாதம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எதிர்பார்த்துருக்கே மாட்டிங்க அளவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக தான் இது அமையும் அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் இது ரொம்ப சூப்பரானது நல்ல இன்கம் உங்களுக்கு வந்து திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பதவியில் வந்து உங்களுக்கு பதவி உயர்வு உத்தியோகத்தில் வந்து நல்ல மாற்றங்கள்லாம் கிடைக்கும் அதே நேரம் நீங்கள் நீண்ட தூரம் பிரயாணம் போகக்கூடிய அமைப்புகள் திடீர்னு ஒரு பிளான் பண்ணாத பிரயாணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி புனித நதிகளில் நீரா நீராடுறது கோவில்களுக்கெல்லாம் போகிறது இந்த மாதிரி அமைப்பும் உங்களுக்கு இருக்குது குரு ஐந்தாம் இடத்தை பார்க்குறதுனால அதுவும் செவ்வாயும் சேர்ந்து பார்க்குது குருமங்கள யோகம் இருக்குது இந்த மாதம் உங்களுக்கு இடம் வாங்கி போகிறது வண்டி வாகனங்கள் வாங்குறது இந்த அமைப்புகள்லாம் உங்களுக்கு உறுதியாக உண்டு அதே மாதிரி வீண் விரய செலவுகள்லாம் வந்து நீங்கள் பண்ணாதீங்க சுப விரயமாக அதை மாற்றிக்கங்க ஏன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் அதிபதி ரெண்டில் இருக்கார் அப்போ வந்து ச நீங்கள் இன்கம் உங்களுக்கு வரும் அதே நேரத்தில் அது வீண் விரயமா மாறுறதுக்கு கொண்டால் அமைப்புகளும் இருக்கு அதனால அதை இன்வெஸ்ட் பண்றது பிசினஸுக்கோ அல்லது வந்து வேற ஏதாவது சேவிங்ஸோ பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகளை எடுங்க அது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அதே மாதிரி கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட நீங்கள் வந்து அந்த குறை சொல்கிறது காசிப் பேசுகிறது இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அல்லனா உங்களுக்கே அது பேக் ஃபயராக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உறுதியாக உண்டு புதன் வந்து அதாவது வந்து சனி வக்ர சனியோடைய பார்வையில் இருக்கார் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காது தேவையில்லாமல் ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட நீங்கள் பேசினீங்கன்னா அது உங்களுக்கே தெரியாமல் ரெக்கார்ட் பண்ணுறது உங்களுடைய நேமை ஸ்பாயில் பண்ணுறதுக்கு காத்துக்கிட்டு இருப்பாங்களே அவங்களுக்குலாம் அது தேனி போடுற மாதிரி ஆகிடும் ஸோ அதனால கவனமாக இருந்தாலே நிறைய விஷயங்கள்லருந்து நீங்கள் தப்பிக்க முடியும் அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போது இந்த சந்திராஷ்டம தினங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் வக்ரச்சனியுடைய பார்வை இருக்குது அதனால நீங்கள் கரெக்டாக தான் போவீங்க ஆப்போசிட்டில் வரக்கூடியவங்க வந்து தன்னிலை மறந்து வரும்போது அது தேவையில்லாத பதட்டத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் அதனால கவனமாக போகிறது அல்லது மைண்டு சரியில்லைன்னா நீங்கள் வண்டியே எடுக்காதீங்க உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்லாம் நிறைய கூடுதல் பணி பொறுப்புகளும் உங்களுக்கு தானாகவே தேடி வரும் ஒர்க் பேர்டன் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் ஆனால் அதுக்குண்டான பெனிஃபிட்டும் உறுதியாக உண்டு படிக்கக்கூடியவங்களில் படிப்பு வந்து என்ன முன்பை விட நல்ல ஆர்வம் அதிகமாக இருக்கும் ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் எடுக்க முடியாது அதுக்கு கூடுதலாக எஃபர்ட் போடுற மாதிரி வரும் குரு பகவானை வழிபாடு பண்ணுங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்கள் பிரம்மதேவரை வழிபாடு பண்ணுங்கள் இதெல்லாமே வந்து நீங்கள் எஃபர்ட் போடுற அளவுக்கு உங்களுக்கு மார்க்கும் கை மேலே வரும் இல்லையா அதுக்காக உண்டான பரிகாரம் பெண்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கு வெளியூர் பிரயாணங்கள் போகும்போது பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு உத்தியோகத்தில் எல்லாம் வெளியூர் பிரயாணம் போகிற மாதிரி அமைப்புகள் வரும் பட் ஆனால் நீங்கள் போகும்போது யார் கூட பேசுகிறீங்க போகிறீங்க எந்த டைமுக்கு எங்கே போகிறீங்க அப்படிங்கிறத வீட்டில் கிட்ட நீங்கள் சொல்லிட்டு போகணும் ஏன்னா உங்களுக்கு புதனும் சனியும் அப்போ தேவையில்லாத பிரச்சனைகள் தேவையில்லாத ரூமர்ஸ் உங்களைய பிடிக்காத நபர்கள் உங்க மேல வதந்திகளை பரப்பி விடுறதுக்கு உண்டான டைம் வந்து இந்த மாதம் அதனால அதுக்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க அதே மாதிரி நீங்க சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய நபராக இருக்கீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வதந்திகள் உங்கள் மேலே நீங்கள் ஒரு தப்பு செஞ்சுருக்கவே மாட்டீங்க ஆனால் அது தேவையில்லாமல் உங்கள் மேலே வழி போடுவாங்க அது எல்லாமே வந்து இந்த மாசத்துல நடக்கும் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதை அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஒர்க்கு உங்களுடைய பிஸ்னஸ்ஸும் இதை பார்த்து முன்னேறி போயிட்டே இருங்க கணவன் மனைவிடையே சில நேரங்களில் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அது வந்து கடகராசிக்கு ஒரு சிலர் பழகி போனது தான் மறுபடியும் நான் சொல்கிறது அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான் கடகராசியை எப்போவுமே அட்ஜஸ்ட் பண்ணி போனால் மட்டும்தான் உங்களுடைய கலத்திரம் அதாவது உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிறது இது எப்போவுமே இன்றைக்கி நேற்று கிடையாது எப்போவுமே பர்மனெண்டானது தான் அதனால் க அட்ஜஸ்ட் பண்ணி போகல அப்படின்னா அதுக்குண்டான மன வேதனைகளும் மன இறுக்கத்துக்கும் ஆளாக நேரிடும் அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருங்க அதுதான் ரொம்ப உத்தமம் முடிஞ்ச அளவுக்கு வந்து க பிரச்சனைகள் வரும்போது அந்த சந்திராஷ்டம தினங்களில் வந்து அந்த டைம் சண்டை வர டைம் வீட்டிலேயே இருக்காதிங்க வெளில போய்றது நல்லது இல்லைன்னா பக்கத்துலேயாவது போய்ட்டு அமைதியாக இருக்கிறது நல்லது மெடிடேஷன் அதிகமாக பண்ணுங்கள் இன்னும் அது வந்து உங்களுக்கு நல்ல அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு வளர்ச்சி டெவலப் ஆகிறதுக்கெலாம் உங்களுக்கு நல்ல அமைப்பும் அதே மாதிரி கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு அரசியல்வாதி சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் வந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறத சீக்ரெட்டாக வச்சுக்கணும் மற்றவங்ககிட்ட பெருமை பேசுகிறேன்னு பேசும்போது அது பனிஷ்மெண்ட் ஆகவோ அல்லது உங்களுக்கே தேவையில்லாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற மாதிரி அமைப்புகள் வந்துடும் அதனால் பார்த்துருந்துக்கணும் சனிதான் பொதுமக்கள் அவர் வக்ரமாக இருக்காரு அதனால் பார்த்து இருக்கணும் இல்லை அப்படின்னா நெகட்டிவாகும் அது உங்கள் மேலே மக்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தி கொடுத்துரும் அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது கலை சம்மந்தப்பட்டவங்களாம் முன்னேறி போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குதுங்க இந்த கடகராசியை பொறுத்தவரைக்கும் ஆவணி மாதம் நல்ல சிறப்பான விஷயங்கள் தான் இருக்குது நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட பேசுகிறது இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கும் இருக்கணும் உங்களோட உடல்நிலையிலும் ரொம்ப கவனமாக இருக்கணும் தாயார் வழி சொத்துக்கள்லாம் வரும் தந்தையார் வழி சொத்துக்களும் வரும் சொத்துக்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய காலமும் அமைப்பும் இப்போ இருக்குது அதனால் அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும் அது வருமானத்துலலாம் வந்து சொல்லவே வேண்டாம் நல்லபடியாக இருக்குது இதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க இதில் ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்